வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவரம்பொருளின் திருபொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை புறாமணமும் கேவல் செய்யுரா சதுரும் தீதனா வேதையர் தம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்வர் உறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் வாழ் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் ஆழ்ந்தொரும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம்புற நெறிகள் ஒளித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைபுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள்புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வெண்டுவோம் போற்றியோம் நம நமஸ்ரீபாயே இன்று பிறந்த நாள் காணும் மேனாள் பள்ளி தலைமையாசிரியர் பிரபுதேவன் பேராசிரியர் சங்கீதாவின் தங்கை கிருத்தியா இலக்கியவியல் பாலாம்பிகா ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையொடை வெண்டுவோம் போற்றியோம் ஓம் சிவாயம் உடல்நலம் மனநலம் கிண்டியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் பொற்றியோம் சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் சிவாய் ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார்முழுதும் பொருள்துறையில் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்